நம்மளுடைய சேனல் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, காட்டு மல்லி. காட்டு மல்லி பூ பாருங்கள். காட்டில் மழை வந்ததுனால அழகாக பூத்து இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் காட்டு மல்லி. அப்படியே மறக்காமல் என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். குட்டி செடி காட்டு மல்லி பூ பார்க்கலாம் வாங்க. மழை வந்ததுனால அழகாக பூத்து இருக்குது பாருங்கள் எப்படி இருக்குது. இங்கே ஒரு செடி பார்த்தாச்சு. ஃபுல்லாக காட்டு மல்லிப்பூ அழகாக பூத்து இருக்குது.